முதல்ல இரைய தேடணும். இல்லை இல்லை இல்லை, முதல்ல தண்ணி குடிக்கணும், அதுக்கப்புறம் இரைய தேடணும். ரொம்ப தாகமாக இருக்குது. தண்ணி நேற்று நைட்டு குடிச்சது, என்ன பண்ணுறது? பொறுமையாக நடந்து போவோம். தண்ணி தண்ணி, இந்த வெயில் காலம் வந்தால் தண்ணி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போச்சுப்பா. தண்ணி தண்ணி தண்ணி. ஏ நரியண்ணா, என்ன தண்ணி தண்ணின்னு போறியா? இல்லைப்பா, ரொம்ப தாகமாக இருக்கு. எங்கேயாச்சும் தண்ணி இருக்கிறத பாத்தியா? இல்லை நரியண்ண, நான் எங்கே பார்த்தேன்? ஏப்பா நீயும் பார்க்கலையா? அப்புறம் எப்படிப்பா தண்ணி குடிக்கிற? எனக்கு எங்க தண்ணி? நான் தான் பழத்தை புடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல. இந்த வெயில் காலத்துல தண்ணியை நான் எங்கே போய் தேடுறது? எனக்கு சோம்பேறி, நான் படுத்துக்கிட்டு தான் இருப்பேன். நீங்க வேணா அந்த குருவி கிட்ட கேட்டு பாருங்க, அதான் பறந்து பறந்து போகுது. சரிங்க சரிங்க, எனக்கு ரொம்ப தாகமா இருக்குங்க. ஏ குருவி, கொஞ்சம் நில்ல. சொல்லுங்க நரி என்ன? இல்லம்மா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எங்கேயாச்சும் தண்ணி பாத்தியா? ஆமாங்கண்ணா, நான் இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். அந்த மரத்தடியை தாண்டி போங்க, அங்கே ஒரு பெரிய கிணறு இருக்கு, அங்கே தண்ணி இருக்கு, நீங்க போய் குடிங்க. நான் இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன். ரொம்ப நன்றிம்மா, நான் போறேம்மா. ஏப்பா எனக்கு தண்ணி கிடைச்சிருச்சு. நான் இப்போ ஓடுற ஓடுறதுல அந்த கிணத்துக்குள்ளதான் முதல்ல குடிக்கணும். தண்ணி தண்ணி தான் எனக்கு முதல்ல தண்ணி தான் வேணும். ஓடு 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 ஓடு. ஏ தண்ணி நின்று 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 நின்று. ஏ கிணத்துக்குள்ள குதி. டம். நம்ம குதிச்சாச்சு, இப்ப தண்ணி தான் முதல்ல குடிக்கணும். ஹா, எம் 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 எம், நல்லா இருக்கே. இந்த உலகத்திலேயே சொர்க்கம்னா இதாப்பா சொர்க்கம். ஐயோ, நம்ம கிணத்துக்குள்ள எல்லாம் குதிச்சிட்டோம், எப்படி நம்ம இப்ப வெளியே வர்றது? எப்பா யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? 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 எப்பா இப்போ இறை தீனிக்கு நான் என்ன பண்றது? தண்ணி தான் இருக்குது, வேற எதுவும் இல்லையே. முதல்ல தீனி இருந்துச்சு, இப்ப தண்ணி இல்லை. இப்ப என்ன பண்றது? நான் தான் ராஜா, நீ தான் ராணி, ஏன் ஜோடி நானி. இப்ப நான் எங்க போய் நானியை தேடுவேன்? ஏன்னா நீ எங்க போனா? ஆ, லா, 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 லா. தேடுவோம் தேடுவோம். யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? என்னது யாரோ கத்துறாங்க, எங்கேருந்து கத்துறாங்க? ஏ அந்த மரத்துக்கு முன்னாடி இருக்க ஏதோ கத்துது போல, போய் பார்ப்போமா? ஏப்பா எங்க யாரு யாரு? யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? என்ன கிணத்துக்குள்ள இருந்து சவுண்ட் வருது, போய் எட்டி பார்ப்போம். ஏன் நிறையாரே என்ன பண்றீங்க உள்ளுக்குள்ள? என்ன நீச்சடிக்கிறீங்களோ? ஏப்பா என்னைய பார்த்தா நீச்சடிக்கிற மாதிரியா தெரியுது? இல்லை நீங்க ஏதோ சந்தோஷமா இருக்கே போல. இருங்க இருங்க, நான் ஏன் ஞானியை போய் தேடுறேன். ஏன் நின்று நின்று நின்று. ஏப்பா இப்போ நானியெல்லாம் தேட வேண்டாம், முதல் என்னைய காப்பாத்து.
இப்போ விட்டா இவன் ஓடிடுவான். எப்பயும் இவனை பிடிச்சி போட்டு நம்ம மேலே ஏறிடணும். ஏதாச்சும் தந்திரம் பண்ணுவோமா? ஆல்ரெடி நம்ம தந்திரமானவன் தான். யோசிப்போமா? யம் யம் யம், இது தேன் போல சுவைக்குதே. ஏய், உன்னோட நானிக்கு இதை கொடுக்குறியா? தேன் மாதிரி இருக்கு. உன் நானி அப்போ உன்னை விட்டு போகவே மாட்டா. அப்படியா? இந்தா வந்து பார்க்குறேன் போற. டபக், நல்லா இருக்கே. குதிச்சது நல்லா இருக்கு, தண்ணி நல்லா இல்லையே. டே என்னடா அது? இல்லைப்பா, நீ கொஞ்சம் கூஞ்சுக்க, நான் மேலே ஏறி போய்க்கிறேன், அப்புறம் உன்னை தூக்கி விட்றேன். ஆ சரி சரி. மேலே ஏறியாச்சு. நம்ம போக வேண்டியதான். இனி அவன் நானியாச்சு, அவன் சொர்க்கத்துக்கு போவாச்சு. அவன் நானி என் வயிற்றுக்குள்ளே தானே இருக்கா. டாட்டா பாய் பாய். உன் நானி என் வயிற்றுக்குள்ளே தானே இருக்கா, நீ அடுத்து வா, பாய். ஆகா, நம்மளை முட்டாளாக்கிட்டு இந்த நரி தப்பிச்சிருச்சே. குழந்தைங்களா, நான் தான் ஏமாந்துட்டேன். நீங்களாச்சும் யோசிச்சு எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க குழந்தைங்களா.
ஒரு அழகான காலை பொழுது. முயலும் ஆமையும் நடந்து வந்து கொண்டிருந்தன. முயல் சொன்னது, ஏ நண்பா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த உலகத்திலேயே நான் தான் ஃபாஸ்டா ஓடுவேன். ஆனா நீ சோம்பேறி, சோம்பேறி தானே? ஆமை ஆமை சொன்னது, ஆம் நண்பா, ஆனால் போட்டி வைத்தால் நான் தான் வெல்வேன். வேணா பாப்போமா? ஏய், என்ன சொல்ற? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இந்த உலகத்துல வேகமா ஓடுறது நான் மட்டும்தான், சரியா? சின்ன விலங்குல உனக்கு புரியுதா புரியலையா? வேணா போட்டி வச்சுக்கோமா? ஆமை சொன்னது, ஆம், போட்டி வைத்துக் கொள்ளலாமே. பாரு, நீ பேசுவதில் கூட மெல்லமா தான் பேசுகிறாய். ஆம், ஆனால் போட்டியில் வெல்வது நாதானே. இருவருக்கும் போட்டி ஆரம்பித்தது. நரியார் தான் நடுவராக இருந்தார். நரியார், நீங்கள் விளையாட்டுக்கு செல்லலாமா? ம், செல்லலாமே, நான் தான் வெற்றியாளர். ஆமை, இல்லை, பொறுமைதான் என்றும் கடலிலே பெரிது. நான் அடைய போவது வெற்றிதான். நரியார், ஆரம்பிக்கலாம். இருவருக்கும் போட்டி ஆரம்பம், செல்லுங்கள். நான் நான் தான் வெல்ல போகிறேன். டக் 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 டக். ஆமை, மெதுவாகவே மெதுவாகவே செல்லுவோம். முயல், ஆமை வர இன்னும் நேரமாகும், நாம் சிறிதளவு உறங்குவோமே இந்த மரத்தடியில். ம். ஆமை மெதுவாக நடந்து வந்தது. என்ன இந்த முயலார் தூங்கி கொண்டிருக்கிறார்? நமக்கென்ன, நம் வேலைதானே பார்ப்போம், நாம் தான் வெற்றி அடைவோம். மெதுவாக சென்றது. வெற்றி கோட்டையும் அடைந்து விட்டது. அங்கிருந்து முயல் பார்த்தது, வேகமாக உழைந்தது. இல்லை, நான் தான் வெல்லுவேன். டக் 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 டக். இல்லை, ஆமைதான் வென்றது. நரியார் கூறியார், ஆம், ஆமைதான் வென்றது இப்போட்டியில். பொறுமைதான் கடலிலும் பெரிதது. பாருங்கள் குழந்தைகளே, பொறுமைதான் நமக்கு வேண்டும். வேகம் எப்போதும் ஆகாது.
முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது.
ஒரு அழகான காடு. அந்த காட்டில் நான்கு மாடு திரிந்தன. அந்த நான்கு மாடுமே ஒற்றுமையாகவே இருக்கும். அந்த ஒற்றுமையை காமிக்கும் நாளும் வந்தது. ஒரு நாள் சிங்கம் நான்கு மாடையும் வேட்டையாட வந்தது. அந்த நான்கு மாடும் சிங்கத்தை முட்டி துரத்தியது. அந்த நான்கு மாட்டுக்கும் தலகணம் வந்தது. சிங்கத்தையே நான் தான் அடித்து துரத்தினேன் என்று நான்குக்கும் சண்டை வந்தது. அப்போது ஒவ்வொன்றாய் ஒவ்வொன் பக்கமாய் திசை மாறி போனது. அதை பயன்படுத்தி கொண்ட சிங்கம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாள் வேட்டை உணவாக சாப்பிட்டு கொண்டிருந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது குழந்தைகளா? ஒற்றுமையும் இருக்கணும், அதோட தலகணம் இருக்கவே கூடாது. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், சரியா? நன்றி குழந்தைங்களா. ஒரு அழகான காலை பொழுது. தேனி தன் கூட்டிலிருந்து தேனை எடுத்துக்கொண்டு கணபதியை பார்க்க சென்று கொண்டிருந்தது. அப்போது அது யோசித்து கொண்டே இருந்தது. இத்தேனின் சுவையை கண்டு விநாயகர் நமக்கு என்ன வரம் கொடுப்பார் என்று யோசித்து கொண்டே போகின்றது. விநாயகரையும் பார்த்தது. விநாயகரிடம் கொடுத்தது. விநாயகா, தேனி மிகவும் அருமையாக உள்ளது. இத்தேனை சாப்பிட்டு நான் நன்றாக உணர்ந்தேன். உனக்கு ஏதாவது வரம் என்றுமென்றால் கேள் என்று தேனியிடம் கேட்டார். தேனியோ, நாம் ஒரு வித்தியாசமானதை கேட்போம். நான் யாரை கொட்டினேனோ அம்மனிதன் இறந்து விட வேண்டும். விநாயகர் இதை கேட்டு மிகவும் அதிர்ந்து போனார். விநாயகர் சிந்தித்தார். உனது கெட்ட வஞ்சத்தை நான் அடியோடு அழிப்பேன் என்று நினைத்தார். நீ கேட்ட வரத்தை இதோ தருகிறேன் என்று கொடுத்தார். நீ யாரை கொட்டுகிறையோ கொட்டுனவுடன் உன் கொடுக்கும் போய்விடும், உன் உயிரும் போய்விடும். குழந்தைகளே, இந்த கதையை பார்த்து நீங்க தெரிந்து கொண்டது என்ன? நன்மை விதைப்பவன் நன்மையை அறுப்பான், தீமை விதைப்பவன் தீமையை அறுப்பான். நன்றி குழந்தைகளே.